எழு வணக்கம். இந்த சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு இந்த எனக்கு அருகிலுள்ள தலைப்புல நுழைய போறோம். இது நம்மை பிரச்சனைகளை தீர்க்கவும் அற்புதமான தயாரிப்புகளை உருவாக்கவும் உதவுகிறது. அதுதான் Design Thinking. என்ன நினைக்கிறீர்கள்? நாம் இதை ஐந்து நிமிடங்களுக்குள் சுலபமாக புரிந்து கொள்ளப் போகிறோம். உங்கள் உள்ளார்ந்த புதுமை பணியை வெளிப்படுத்த தயாராகுங்கள். வாருங்கள், தொடங்கலாம். அப்படி பண்ணி சொல்லி Design Thinking என்னால் என்ன? இது மனிதர்களை மையமாக கொண்ட புதுமை அணுகுமுறை. இதில் உங்கள் பயனாளர்களை புரிந்து கொண்டு அவர்களுடன் உணர்வு பூர்வமாக இணைந்து புதுமையானதோடு அவர்களின் தேவைகளுக்கு ஆழமாக பொருந்தும் தீர்வுகளை உருவாக்குவது முக்கியம். இது ஒரு சக்தி வாய்ந்த நேரியல் அல்லாத செயல்முறை. இது படைப்பாற்றல் கொண்ட பிரச்சனை தீர்க்கும் முறையையும் விரைவான மாதிரிப்படுத்தலையும் ஊக்குவிக்கிறது. இது மக்களை முதல் வைத்துக்கொண்டு ஆரம்பத்திலேயே சரியான பிரச்சனைகளை தீர்க்கும் விஷயமாகும். டிசைன் திங்கிங்கை ஐந்து முக்கிய கட்டங்களாக பிரிக்கலாம். முதலில் எம்பத்தைஸ், உணர்வு பூர்வமாக இணைதல். இதில் பயனாளர்களையும் அவர்களின் சவால்களையும் ஆழமாக புரிந்து கொள்ள ஆராய்ச்சி நடத்துகிறோம். நோக்கம் அவர்களின் பார்வையில் இருந்து உலகத்தை பார்க்கும் வகையில். அடுத்தது டிஃபைன், வரையறை. இதில் கண்டுபிடிப்புகளை ஒருங்கிணைத்து தெளிவான பிரச்சனை அறிக்கையை உருவாக்குகிறோம். இது மனிதர்களை மையமாக கொண்டு பிரச்சனையை வடிவமைப்பது பற்றியது. அப்பிறகு ஐடியேட் கட்டம் வருகிறது. இதுதான் ரசியான பகுதி. நாம் முடிந்த பல படைப்பாற்றல் தீர்வுகளை யோசித்து வரிசைப்படுத்துகிறோம். இங்கே எந்த யோசனையும் தவறில்லை. அதற்கு பிறகு நாம் புரோட்டோடைப் கட்டத்திற்கு செல்கிறோம். இங்கே நம்முடைய யோசனைகளை உயிர்ப்பிக்க குறைந்த செலவில் விரைவாக மாதிரிகள் உருவாக்குகிறோம். இதை கரடுமுரடான வரைவு என நினைக்கலாம். இறுதியாக நாம் டெஸ்ட், சோதனை செய்கிறோம். நம்முடைய மாதிரிகளை பயனாளர்களிடம் கொண்டு சென்று கருத்து பெறுகிறோம், கற்றுக்கொள்கிறோம் மற்றும் தீர்வை மீண்டும் மேம்படுத்துகிறோம். இந்த கருத்து பெறும் சுற்றுவட்டமே டிசைன் திங்கிங்கை மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாற்றுகிறது. அப்படியென்றால் இந்த செயல்முறை ஏன் இவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது? ஏனெனில் இது அபாயத்தை குறைக்கிறது. உண்மையான பயனாளர்களுடன் ஆரம்பத்திலேயே மற்றும் அடிக்கடி சோதனை செய்வதன் மூலம் யாரும் விரும்பாத ஒரு தீர்வில் அதிக நேரமும் பணமும் முதலீடு செய்வதை தவிர்க்க முடிகிறது. இது குழுவினுள் உள்ள பிரிவுகளை உடைத்து ஒத்துழைப்பை ஊக்குவிக்கிறது. முக்கியமாக இது எப்போதும் புதுமை, தாக்கம் மற்றும் பயனாளருக்கு ஏற்ற தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை உருவாக்க வழிவகுக்கிறது. இது நிலையான புதுமைக்கான ஒரு வழிகாட்டி. சரி, முக்கியமான அம்சங்களை சுருக்கமாக பார்க்கலாம். Design Thinking என்பது சிக்கலான பிரச்சனைகளை தீர்க்க மனிதர்களை மையமாக கொண்ட ஒரு செயல்முறை என்பதை நினைவில் வையுங்கள். இதில் ஐந்து கட்டங்கள் உள்ளன: உணர்தல், வரையறுத்தல், யோசனை உருவாக்கல், மாதிரிப்படுத்தல் மற்றும் சோதனை. இவை புதுமைக்கான ஒரு சக்தி வாய்ந்த கட்டமைப்பை வழங்குகின்றன. மேலும் அதன் இறுதி நோக்கம் உங்கள் பயனாளர்கள் விரும்பும் அர்த்தமுள்ள மதிப்புள்ள தீர்வுகளை உருவாக்குவதாகும். இந்த திறனை கற்றுக்கொண்டு ஒரு நிபுணர் Design Thinking பயிற்சியாளராக மாற தயாராக இருந்தால் உங்களுக்காக என்னிடம் ஒன்று உள்ளது. இந்த தலைப்பிலே மேலும் விரிவான தள்ளுபடி விலையில் ஒரு பயிற்சியை நான் வழங்குகிறேன். அது உங்கள் குறிப்பிட்ட தேவைக்கு ஏற்ப தனிப்பயனாக்கப்பட்டதாக இருக்கும். உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் இன்ஃபோயூசாமி டாட் ஓஆர்ஜி என்ற முகவரிக்கு எனக்கு எழுதுங்கள். நான் உங்களுக்கு உதவ மகிழ்ச்சி அடைவேன். பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.